வீரரே காலைன்னு பார்த்தலாம். ஆத்தாடி ஆத்தி மருது கருதடிக்கிற மாதிரி அடிச்சு புரிஞ்சு பார். தொட்டு பார் வீரரே காலைன்னு பார்த்தலாம். ஆத்தாடி ஆத்தி மருது கருதடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போறாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருப்புவனம்புதூர் மாயாண்டி சிறை மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிகாரி வேங்க சேவை பிரதர் சார்பாக குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரமேஷ் மாடு புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப ரொம்ப நேரம் பிடிக்காதீங்க. அண்ணே மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்க, நான் கத்த வேண்டியது இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் வீரர். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆவியூர் கருப்பசாமி பழங்காலத்தம் முனியாண்டி சிறிய மாடு.
வெளியே வெளியே வெளியேற்று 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 வெளியேற்று. அண்ணா கோச்சுக்காது, வெளியே போ, கோச்சுக்காது,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போ, தள்ளிட்டு பாருங்க.
மாடு மாடு. ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் குலமங்கல வக்கீல் திரு தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்சு தொட்டு பார். அழகுல தொட்டு பார். அருமையான மாடு நவல் பட்டு மாடா பாரதி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிரதர்ஸ் லோடு முருகன் அன்பு மகள் ரித்திகா நாச்சியார் மாடு. லோடு முருகன் வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் சர்வந்த மாடு. திருக்காக்கோட்டை காவல்துறை ஆரம்ப ராஜேஷ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. நடத்தக்கூடிய இந்த மாபெரும் Jallikattu சூப்பரான Jallikattu, தரமான Jallikattu. முழுக்க புரிஞ்சு பாரு. அழகுடா பறக்க ஓடுது. தஞ்சாவூர் வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் சர்வந்த மாதிரி தெறிக்க ஓடுது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அவரு புரிஞ்சு பார். தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறு மேல காலை அருமையான வீரர் விட்டுறது நல்லா போய் தொட்டு பார். அதிகாரி வேக சேரி பிரதர்சனன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. எம் ஆர் ரமேஷ் கலர் மாடு முத்து. தொட்டு பழகிற எம் ஆர் ரமேஷ் கலர் மாடு முத்து. புரிஞ்சு பார். ஆனந்த் குலமங்கல வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பார். ஆத்தாடி ஆத்தி ஏ அப்பா என்னங்க இந்த போர் போடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வீரா. அண்ணன் அதிகாரி வேங்க சேவை சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாப்பிள்ள தக்காளி போட்டு வளர்த்துட்டாரடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி.